அவர் எப்படி சரவணன் சொன்னாரோ அது மாதிரிதான் சித்தப்பா, ஐ கால் ஹிம் சித்தப்பா. அவர் இதை பத்தி போஸ்ட்டும் போட்டிருக்காரு இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல, ஏன் வந்து எங்களுக்குள்ள வந்து ஒரு அப்பா மகள் உறவு வந்ததுன்னு போட்டிருக்காரு. ஸோ நாங்கள் வந்து ஒரு எட்டு வருடங்களா எங்களுக்கு வந்து ஒரு அறிமுகம் இருக்கு, முகநூலில் தான் இருந்தது. எப்படின்னா நானும் வந்து நான் அதாவது எம்பிஏ ஒரு இரண்டாயிரத்தி பதின பதினே பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் எம்பிஏ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நானும் எழுதிட்டு இருந்தேன் இந்த மாதிரி I I also used to write poems. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒர்க்குன்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி அவ்வளோ இப்போ ஆக்டிவ் கிடையாது ஃபேஸ்புக்கில். ஸோ கரெக்டாக தீரன் அதிகாரம் ஒன்று வந்து அந்த சமயத்தில் நான் கரெக்டாக தேட்டரில் இருக்கேன். அப்போ தான் வந்து சித்தப்பா பேச ஆரம்பிக்கிறாரு, நீங்களும் இந்த மாதிரி கவிதையெல்லாம் எழுதுறீங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு எல்லாம் அறிமுகம் ஆச்சு. ஸோ ஒரு கடந்த எட்டு வருஷமா அவர் எழுதிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து அவர் சொன்ன மாதிரி அவர் வாழ்க்கை சுச்சுவேஷன்ஸை வச்சு அவர் எப்படி தெரியும்னு சொன்னாரு. எனக்கு வந்து நான் கவிதைகள் மூலமாகவும் சரி, இப்போ நாங்கள் பேசிக்கிற அந்த உரையாடலும் சரி, அவங்க கேட்டாங்க நீங்க என்ன பெண்ணியவாதியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சமூகம் வந்து இப்போ இப்போ வந்து ஆண்கள் வந்து இப்படி இருக்கிறதுனால அவங்க நார்மலா ஒரு எதிர்பார்ப்போம்ல, இப்போ நம்ம எப்படி நடந்துக்கிறோம், பெண்களுக்கெல்லாம் இப்போ வரையறுக்கப்பட்டு இந்த ஒரு சட்டத்துக்குள்ளதான் அவங்க இருக்கணும்னு சொல்றத வந்து ஒரு ஆண் வந்து இதெல்லாம் தான் உன்னோட வேலை, நீ உன்னோட ஒர்க் வந்து your work is to make money and provide for the family. So அதை தாண்டி வந்து அவங்க ஒவ்வொரு செயலும் செய்யறது வந்து நம்மளுக்கு செய்யற extra help, it's like a favour, அந்த மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனா சித்தப்பா வந்து இல்லை இல்லை ஒரு ஆனா என்னுடைய வேலை அது மட்டும் கிடையாது, ஒரு புரிதல் இருக்குல்ல, வாழ்க்கைக்கான ஒரு புரிதல், ஒரு விஷயத்த வந்து எப்படி அணுகணும், இது வாழ்க்கைக்கான புரிதல் மட்டும் இல்லை, இந்த காதலுக்கு உண்டான புரிதல் மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் he has a very basic understanding. அந்த புரிதலை வச்சுதான் அவர் வந்து வாழ்க்கையை அணுகுறாரு. ஸோ அப்படி அணுகும் போது ஒரு அழகு வந்து தன்னை போலயே அதுல வந்து குடிகொண்டிருக்கு. நீங்க ஒவ்வொரு கவிதையாகட்டும், அவர் சொல்றாருல எல்லாருமே பொருத்தி பார்க்கணும், பார்ப்பீங்க இப்ப இல்லைனாலும் ஃபியூச்சர்லன்னு. ஸோ நேயத்தை நின்ற அந்த வாக்கியத்தோட அர்த்தமே வந்து அன்பு, அன்பிற்குள் நின்ற. ஸோ இந்த புக்கை நான் எப்படி பாக்குறேன்னா, அன்பிற்குள் நின்ற, நிற்கின்ற, நிற்க போகின்றவங்க யாருனாலுமே அவங்க சொன்னாங்க குழந்தைகளுக்கு இதெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள அந்த வயசு வரும்போதும் they will understand, ஓகேங்களா, பொருத்தி பா பார்க்க முடியும். ஸோ நான் இதை என்ன கான்செப்ட்ல சொல்லுவேன்னா, இந்த மீம் எல்லாம் போடுறாங்கல்ல, பல நேரங்கள்ல வந்து வடிவேலோட மீம் வந்து நம்மளுக்கு பொருத்தி காரணம் வந்து இந்த கான்செப்ட் ஆஃப் ரிலேட்டபிலிட்டி. என் வாழ்க்கையில இப்படி ஒரு சுச்சுவேஷன் நான் கடந்து வந்திருக்கேன், ஸோ அந்த மீம் வந்து எனக்கும் ஒத்து வருது. ஸோ இந்த சேம் மிமேட்டிக் கல்ச்சரும் கான்செப்ட் ஆஃப் ரிலேட்டபிலிட்டியும் தான் அவரோட கவிதைகளையும் தெரியும். இந்த கவிதை வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஒரு அந்த சிறு வயசு இருக்கிற குழந்தைங்களாகட்டும் சரி, அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கும் சரி, பார்த்தாங்கன்னா அவங்களால பொருத்திக்க முடியும். ஓகே, என் வாழ்க்கை இப்ப நடந்துட்டு இருக்கு, இல்ல நடந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களால பொருத்திக்க முடியும். அதுதான் இந்த புக்கோட ரொம்ப ஒரு அழகிய தொடர்பா நான் பாக்குறேன். அட் the same time அந்த புக்கை பத்தி இன்னும் சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த புக்ல வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரி தான் எனக்கும் வந்து பிடிஎஃப் காப்பி கிடைச்சிது. ஸோ நீங்க புக்ல வந்து நோட் பண்ணி வச்சாலுமே சரி, முத்தம்ங்கிற வார்த்தையும் நீங்கிற வார்த்தையும் ரொம்ப அதிகமா வரும்.
ஸோ ஒரு காதல் ஒரு கொண்டாட்டமா பார்க்கும்போது நான் இன்னொரு மனிதரை நான் கொண்டாடுறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் காதல் என்பது நான் இன்னொரு மனிதரை கொண்டாடுறேன். ஸோ அந்த கொண்டாட்டத்தோட வெளிப்பாடு வந்து ஒரு முத்தமா இருக்கும்போது ஸோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப நிறைய அதை பத்தி எழுதியிருக்காரு. ஸோ இந்த புக்கில் வந்து நீங்க என்ன நான் கேட்டுக்கிறது என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்லணும்னா, நீங்க அந்த வார்த்தைகளை தேடி பார்க்கும்போது அது ரொம்ப அழகா வந்திருக்கும். அதே மாதிரி இன்னொன்னு வந்து இதுல ரொம்ப அதிகமா எழுதியிருக்கிறது வந்து நமக்கான ஒரு தொலைவு இருக்கும். எல்லா சமயமும் வந்து இப்ப கா கணவன் மனைவினா ஒரே வீட்டுல இருக்காங்க, அடிக்கடி பார்த்துக்க முடியும். ஒரு தொலைவு இருக்கும்ல, ஒரு கா காதலனுக்கும் காதலிக்கும் இருக்கிற துளை தொலைவை வந்து நான் எப்படி வந்து சரி கட்ட முடியும், நான் எப்படி வந்து மோஸ்ட் ஆஃப் the times வந்து காதலுங்கிறது எக்ஸ்பிரஷன் தான், எக்ஸ்பிரஷன்ஸ் தான். அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி என் மனசுக்குள்ள ஒரு ஆயிரம் முறையாவது நான் பார்த்துக்குவேன். ஓகே, எண்ணி பார்த்து அந்த எண்ணங்களை ஓட்டி பார்த்துக்குவேன். ஸோ அப்போ நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து அந்த ஒரு சோகமாகட்டும் மென்சோகமாகட்டும், கமல் சொல்ற மாதிரி மென்சோகம் இலையோடுதுங்கிற மாதிரி அந்த மென்சோகம் இலையோடுனாலுமே வந்து அது ரொம்ப ஒரு அழகான மென்சோகமா தான் இருக்கும். உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்து பாலா படம் மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஒரு அழகான, ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஈஸியா கடந்தும் போகக்கூடிய ஒரு சோகம் தான் இந்த புக்ல வந்து ரொம்ப அதிகமா எழுதியிருக்காரு. அவர் சொன்னார்ல, யார் வந்தாலும் let let them go இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல நான் வந்து உங்களை புரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு காதல் செய்யறேன், அந்த ஒரு கட்டத்து வரைக்கும் நம்ம வந்தோம், டிராவல் பண்ணி வந்தோம், இதுக்கப்புறம் செட் ஆகலையா வெல் அண்ட் குட், போங்க, உங்களுக்கு எது வேணுமோ போய் பார்த்துட்டு வாங்க, நான் இங்கே தான் இருப்பேன். ஸோ அந்த அவர் சொன்ன கவிதைகள் எல்லாமே அந்த மாதிரி தான். ஸோ இன்னும் கொஞ்சம் அவர் மாதிரி என் வாய் லைஃப் சுச்சுவேஷன்ஸ் எடுத்து சொல்லலைனாலும் ஸோ I have கொஞ்சம் நோட்ஸும் இருக்கு. ஸோ அந்த சொன்ன அணுக்கம் வந்து நீங்க நல்லா போய் you can also read about the concept. அவர் எழுதியிருக்கிற நிறையா கவிதைகள் வந்து lot of you know psychological terms இருக்கு, அதை எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிற ஒரு இதுவும் இருக்கு. So I very much ask you to go and read the concept of relatability and mimetic culture. இது உங்க வாழ்க்கைக்குமே உதவும். நான் சொன்ன அந்த மீம்ஸும் எப்படி உங்களுக்கு பொருத்தி போகுதோ அது ஏன் இந்த கவிதைகளும் பொருத்தி பார்க்குறவங்களுக்கும் அது நல்ல ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி அவர் சொன்னார்ல, எப்படி அவர் போய் இது பண்ண மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு நிறைய அனுப்புவாங்க. அது என்னன்னா சித்தப்பாவோட பேரே இருக்காது அந்த கவிதையில, ஆனா அந்த கவிதை வந்து எனக்கு வந்திருக்கும். அப்ப நான் சொல்லுவேன், இது எங்க சித்தப்பா எழுதின கவிதை தான் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஒரு இது பெருமிதத்தோட சொல்லுவேன். அப்போ நான் வந்து பாக்குறது என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பேர் தேவையில்லை, ஒரு அந்த மாதிரி ஒரு அழகான உணர்வை வந்து எல்லாத்துக்கிட்டையுமே வந்து அவர்னால கடத்தி கொண்டு போக முடியுது. ஸோ அந்த புரிதல் வந்து ஆஹ் நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கான புரிதல் வந்துருதுன்னு. அவர் சொன்னாரு வயசு நாள்லாம் வந்துருச்சுன்னு. ஏன்னா ஒரு எட்டு வருஷமா தெரியும்னா அப்ப என்ன உங்க சித்தப்பா இருபத்தொன்பது இருக்குமா நம்ம இன்ட்ரடியூஸ் ஆன காலத்துல.
முப்பது.
அப்ப அப்ப இருந்தே வந்து உங்களுக்கு இந்த நம்ம பார்ப்போம்ல, ஓகே வாழ்க்கையில நம்ம வந்து எது நம்ம பண்ணாலுமே பண்ணலனாலுமே அந்த ஒரு நிதானம் வேணும்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜென் நிலையில தான் சித்தப்பா அப்பவே இருந்தாரு. இப்ப வந்து இன்னுமே அதிகமா போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வாழ்க்கையை வந்து இப்படிலாம் அழட்டிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க இவ்வளவு காம்ப்ளிகேட்டும் பண்ண தேவையில்லை. இவ்வளோ இந்த லெவல்ல வந்து நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன உதாரணம்னா, இந்த ஃபேஸ்புக்ல நிறைய பேர் நானும் ஆக்டிவா இருந்த காலத்துல பார்ப்பேன், ஒரு சாரார் இல்ல இன்னொரு சாரார் ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விஷயம் நடக்குது, எனி மேட்டர், அதெல்லாம் வந்து என் கருத்தை சொல்லி ஆகணும்னு அடிச்சுக்குவாங்க. சித்தப்பா அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவோம், நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இந்த தளத்துல எதுக்கு இருக்கோம், காதல் கவிதையை எழுதணுமா, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னோமா, இப்ப இந்த என்னோட வழி, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இது, இதுல உங்களாலேயும் வந்து பார்க்க முடிஞ்சதுன்னா வாழ்க்கை இன்னும் அழகா தெரியும், நீங்களும் இன்னும் அழகா ஹேண்டில் பண்ணலாம். ஸோ அதுதான் அவரோட ஒர்க்கா வந்து அதை பண்ணிருக்காரு. நான் சொன்னா அது பொது சேவைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவர் எப்படி வந்தாரு, இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனுக்கு இருக்கு, அந்த சுச்சுவேஷன் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சே பல பேர் வருவாங்க. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், சித்தப்பா சும்மா இதை வந்து அட்வைஸா கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு சைக்காலஜி கோர்ஸ் முடிச்சிங்களா, ஒரு போர்டை போட்டீங்களா, அட்வைஸ் கொடுங்க, அப்படியாவது ஏர்ன் இன்கம். I know இதுல வந்து இந்த புக்கு அதெல்லாம் I'm not sure எவ்வளோ இன்கம் வரதெல்லாம். ஸோ I tell him, எதுக்கு உங்க டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம கொடுக்கணும், that is a man hour right. I am நான் மேனேஜ்மெண்ட் பேக்ரவுண்டா என்னன்னு தெரியல, I see that as a man hour only. நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க, அதையும் வந்து you get certified and then you coach them, life கோச்சா மாறுங்க. போறவன் வரவன் எல்லாம் போர்டு போட்டு நான் லைஃப் கோச், நான் அவங்க வாழ்க்கையை மாத்திருக்கேன் இவங்க வாழ்க்கையை மாத்திருக்கேன்னு சொல்லும் போது you have more capacity. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் லிசன் பண்ணணும், நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு லிசன் பண்ணி அப்புறம் தான் நான் சொல்லணும். நான் உடனே வந்து ஜம்ப் பண்ணி எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு நான் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது. ஸோ நான் அதை சொல்லுவேன், நீங்க கண்டிப்பா அது ஒரு ஃபியூச்சர் ஒரு பாத்தை எடுத்துக்கணும், ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கமா எடுத்துக்கணும் சித்தப்பா. So I always tell, waste பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, லாட் ஆஃப் பீப்புள் கம். அவரு சொல்றாரு ரொம்ப ஒரு பாகுபடுத்தி இந்த மாதிரி நான் வந்து பசங்களுக்கு எல்லாம் கிட்டையே சேர்த்துக்கிறது இல்லை, பொண்ணு கூட மட்டும்தான் பேசுறேன்னு. அது ஒரு பெரிய குற்றச்சாட்டா நாங்க வன்மையா கண்டிக்கிறேன். நிறைய ஆஹ் இன்னும் பசங்களுக்கு அவர் வந்து என்ன சொல்றது, இந்த கேரியர் கைடன்ஸ் மாதிரி இந்த வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ் வந்து கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ என்னோட உரையை வந்து நான் இதுக்கு மேல நீட்ட விரும்பல. நான் வந்து ஒரு கொஞ்சம் கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்ச நான் சொன்ன முத்தம் சார்ந்த கவிதைகள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கேன். ஸோ அதை சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நானும் I'm also five point five feet. எனக்கு ரொம்ப இதாக ஃபீலான கவிதை வந்து ஐந்தரை அடி உன்னை மொத்தமாக விழுங்குவது எங்கனம், ஒவ்வொரு வில்லல்களாக எடுத்துக்கொள்ளத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது முத்தம்.
So this is such a no see how you know I celebrate. நான் இன்னொரு மனிதரை வந்து கொண்டாடுறேன், அதுக்கான எனக்கு முதல் வழியா வந்து நான் புத்தகத்தை தான் பார்க்குறேன். ஸோ அதை தான் வந்து இவ்வளோ அழகா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து தேன் சிட்டாய் இரையெடு என கைகளை பின் கட்டிக்கொண்டு முத்தமிடச் சொல்வது பாவம், கைகளுக்கு வேலை இல்லாத முத்தம் அபத்தம். So imagine, no everyone has kissed and then everyone can imagine. இன்னும் கொஞ்சம் கிட்டத்தில் நெருங்கி வர வைக்க உதட்டை க- கடித்து இழுக்க வேண்டியதாக போய்விட்டது. மற்றபடி முத்தத்தை கடிக்க வேண்டும் என்ற லட்சியங்கள் எல்லாம் இல்லை. ஸோ இதுவும் ஸோ இந்த பாருங்க, இது வந்து love bites, how the way you know one is able to portray you know அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் இது வந்து கொஞ்சம் லென்த்தியான கவிதை தான். பட் இதை நான் வந்து இந்த கவிதை நான் சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன், ஜெயமோகன் வந்து யட்சிங்கிறத பத்தி ஒரு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. ஒரு பெண் வந்து அவங்களோட வாழ்க்கையில எந்த தருணத்திலேயாவது அது ரொம்ப ஒரு சின்ன தருணமா இருக்கும், அவங்க வந்து தன்னை வந்து யட்சின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ சேம் அதற்கு இணையாக ஒரு கவிதை எழுதியிருக்காரு. சிங்காரித்து முடித்த பின் நீண்ட நேரம் தலையை சாய்த்து கண்ணை சுருக்கி கொஞ்சமாய் சிரித்து கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தாள். தன்னைத்தானே ஊடுருவி ஒரே ஒரு கணத்தில் ஒரே ஒரு கோணத்தில் அவளது உச்ச அழகை கண்டுவிட்டாள். அவ்வொரு மீச்சிறு கணத்தை வாரிக்கொண்டு அன்றைய நாளை தொடங்குபவள் அன்றைய நாள் முழுக்க அதே அழகோடு தான் இருப்பாள். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க நினைச்சு பாருங்க, வாழ்க்கையில உங்களை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா, either be it for men or women, that feeling you get is immense and incredible. அதை மேட்ச் பண்றதுக்கு வேற ஃபீலிங்கே கிடையாது. ஸோ நீங்க வந்து வாழ்க்கையில் என்ன வேணாலும் என்ன வேணும், அந்த நைன்டி சிக்ஸ் சொல்லுவாங்க அந்த ஒரு முன்னாடி ஒரு இன்டர்வியூல, வாழ்க்கையில் என்ன வேணா என்னவாக வேணாலும் இருங்கள், ஆனால் காதலில் இருங்கள்னு. ஸோ அதுதான் சொல்றது, that the feeling itself to it's to celebrate. அப்படிதான் வந்து நீங்க வந்து வாழ்க்கையை பார்க்கணும், அணுகணும். ஓகே, அந்த இன்னொன்னு இதுதான் கடைசி கவிதை, இதோட படிச்சுட்டு க்ளோஸ் my. அதிகம் நெருங்கிவிட்டதாக தோன்றியதும் வீம்பாக விலகி நின்று கொள்கிறோம், தள்ளி போகிறோம் என்று அறிந்ததும் பதறி வந்து பற்றி கொள்கிறோம், நாம் காதலித்துக் கொண்டே காதலிக்க பயப்படுகிறோம். ஸோ இந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஏர்லியா ஒரு ஒருத்தவங்க ரிலேஷன்ஷிப்ல வராங்கன்னா they they be able to feel that. So நான் நிறைய பேர் பார்க்குறேன், தலையசைச்சு தேர் அக்னாலஜிங் the fact. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இது நான் வந்து ரொம்ப செலக்டிவா நாலஞ்சு மட்டும் படிக்கணும், டைம் கன்ஸ்ட்ரெயின்ட்டுக்காக சொன்னது. இந்த புக் ஃபுல்லாமே இந்த மாதிரி இன்னும் நிறையா அழகழகான கவிதைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி அவங்க இப்போ புக்கு வாங்கின ஸ்ரீமதி கூட கேட்டாங்க, எல்லாம் கவிதை புக்கா இருக்கே, ஏன் நீங்க வந்து கதை புக்கே வந்து எழுதல அப்படின்னு சொல்லிட்டு. பெருந்தக்க யாவலன்னு சொல்லி சித்தப்பா வந்து ஒரு மிக அருமையான ரொம்ப அவசியமான ஒரு புக் வந்து எழுதியிருந்தாரு. எத்தனை பேர்த்துக்கு அது தெரியும்னு கூட எனக்கு தெரியல, பட் எல்லாருமே வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அவரும் அவர் என்ன சரவணனோட கேள்வி என்ன எல்லாமே வந்து அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் கேட்கிற கேள்வி மாதிரியே இருக்குன்னு.
பட் ஆனா நீங்க வந்து எல்லாருமே படிக்க வேண்டிய புக் அது. வெவ்வேறு கோணங்களில் இருந்து ஒரு பெண் வந்து இப்ப சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி சித்தப்பாவும் பேச போறாரு, இந்த முன்னுரையிலையும் சொல்லியிருந்தாரு, பெண்களுக்கு வந்து இந்த இதுக்குள்ளதான் இருக்கணும், இந்த ஒருவனுக்கு ஒருத்தி ஒருவனுக்கு ஒருத்திகள்ல இருந்து எப்படி ஒருவனுக்கு ஒருத்தி வந்ததுன்னு சொல்லி முன்னுரைலாம் இருக்கு. ஸோ சேம் கான்செப்ட்ல அது ஏன் வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கிறோம் பொண்ணுங்களை, பொண்ணுங்க வெளியே வந்தா என்ன? இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்துருச்சு. I don't have any dependency on men. Okay, so அப்போ வந்து என்னோட உலகம் விரிவடையும் போது நான் இஷ்டத்துக்கு இருக்கலாமா, எனக்கு நான் எங்க வந்து I should draw boundary. அவரு சொன்னார்ல, பதினோரு மணிக்கு வந்து கதவு தட்டுறாங்கன்னு சொல்லி அவங்க தெளிவா சொன்னாங்கல்ல, காலையில பதினோரு மணிக்கு நான் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தா ரிப்ளை பண்ணியிருப்பேன், நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்தது நம்மளுக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லி she was able to draw boundary. That is what that is what women should learn சொல்லி அந்த புக்லயும் வந்து ரொம்ப அழகா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ எல்லாரும் முடிஞ்சு இந்த புக்கையும் சரி, அவர் எழுதின ஒரு அஞ்சு கவிதை தொகுப்பு, இது ஆறாவது ஆறாவது தொகுப்பு.
ஆ.
ஸோ அந்த அஞ்சு ஆறு கவிதை தொகுப்புல ஆனாலும் சரி, அந்த புக்கும் ஆனாலும் சரி, கண்டிப்பா எல்லாருமே வாசிக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you so much and you all have been a great audience. Thank you.